தன்னோட முதல் படத்திலேயே தோல்வி அடைஞ்சு படாத பாடுபட்ட tamil நடிகர்கள் யார் யாருன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது நடிகர் அருண் விஜய். அருண் விஜய் அவர்கள் 1995 வெளிவந்த முறை மாப்பிள்ளை திரைப்படத்தின் மூலமா தான் அறிமுகமானாரு. சுந்தர்சி அவர்கள் இயக்கிய இந்த படத்துல கவுண்டமணி, கீர்த்திகா, செந்தில்னு பல நடிகர் நடிச்சிருக்காங்க. படத்துல கவுண்டமணி செந்தில் இருந்தாலே நல்லா ஓடும்னு சொல்ற அந்த காலத்துல இந்த படம் வசூல் ரீதியா படு தோல்வியை அடைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஆனா இந்த படத்துக்கு பிறகும் அவருடைய நிறைய படம் ஃபிளாப் தான் ஆச்சு. என்னை அறிந்தால் படத்தின் மூலியமா தான் இவர் நல்ல ஒரு கம்பேக்க கொடுத்திருந்தாரு. இந்த படம் இவருக்கு தமிழ்ல ஒரு பெரிய அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நடிகர் அருண் விஜய் அவர்கள் கிடைக்கிற எல்லா கதையிலும் நடிக்காம தன்னோட ஃபேன்ஸ்க்காக ஒவ்வொரு படத்தையும் ஒவ்வொரு கேரக்டர்ஸையும் சூஸ் பண்ணி நடிச்சிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். அடுத்ததான் நம்ம லிஸ்ட்ல இருக்கிறவரு நடிகர் விக்ரம். விக்ரம் அவர்கள் 1990 வெளியான என் காதல் கண்மணி திரைப்படத்தின் மூலமா தான் அறிமுகமானாரு. இந்த படத்துடைய கதை சுவாரஸ்யமா இல்லாததுனால இந்த படம் படுதோல்வி அடைஞ்சிச்சு. அதன் பிறகு அவர் நடிக்கக்கூடிய கதைகளை பார்த்து தேர்வு செஞ்சு நடிக்க ஆரம்பிச்சாரு. சேது, பிதாமகன், காசி, தெய்வ திருமகள், அன்னியன், ஐயன்னு இவர் நடிச்சிருக்கக்கூடிய வித்தியாசமான கதாபாத்திரங்கள் மக்கள் மனசுல அழிக்க முடியாத ஒன்னா நிலைச்சிருக்கு. விக்ரம் அவர்களோட நடிப்பு அந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்கா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது நடிகர் விஜய் அவர்கள். இப்போ கரண்ட்ல பாக்ஸ் ஆபீஸ் நாயகனா இருக்கும் விஜய் அவர்கள் ஆரம்ப காலத்துல பல தோல்வியை சந்திச்சிருக்காரு. என்னதான் இவரோட அப்பா பெரிய இயக்குனரா இருந்தாலும் ஆரம்பத்துல இவரை யாருமே கண்டுக்கல. இவரோட முதல் படமான நாளைய தீர்ப்பு படமே படு தோல்வியை தான் அடைஞ்சிச்சு. இந்த மூஞ்சியெல்லாம் ஹீரோவா, இவரை யார் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி தியேட்டர்ல வந்து பார்க்க போறான்னு நிறைய பேர் இவரை கேலியும் செஞ்சிருக்காங்க. விஜய் அவர்கள் அப்பப்பட்ட கஷ்டங்கள் தான் இப்ப அவரை tamil சினிமால ஒரு தவிர்க்க முடியாத நாயகனா ஆக்கியிருக்குன்னு சொல்லணும். நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது நடிகர் ஹரிஷ் கல்யாண். இவர் எடுத்த உடனே சிந்து சமவெளிங்கிற சர்ச்சைக்குரிய திரைப்படத்தில் தான் நடிச்சாரு. அதற்கு பிறகு அரிது அரிதுங்கிற திரைப்படத்துல நாயகனாவும் நடிச்சிருந்தாரு. ஆனா இரண்டு படமுமே வசூல் ரீதியா தோல்வியை தான் அடைஞ்சிச்சு. அதுக்கு பிறகு அவர் நடிச்ச படங்கள் எதுவும் அந்த அளவு கை கொடுக்கலனாலும் tamil சினிமாவில தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்காரு ஹரிஷ் கல்யாண். இவருக்கு பெண் ரசிகர்கள் ரொம்பவே அதிகம். இப்போ தன்னோட ரசிகர்களுக்காக நல்ல கதைகளை தேர்வு செஞ்சு நடிச்சிட்டு இருக்கிறதா ஹரிஷ் கல்யாண் சொல்லியிருக்காரு. அடுத்து நம்ம லிஸ்ட்ல பார்க்க போறது கவின் அவர்கள். கவின் பாத்தீங்கன்னா சத்திரியன் திரைப்படத்தின் மூலமா தான் 2017ஆம் ஆண்டு ஒரு துணை நடிகரா அறிமுகமானாரு. அந்த படமும் ஃபிளாப் ஆகிருச்சு. அதாவது ஹீரோவா நடிக்கும் பொழுதே மக்கள் வந்து ஞாபகத்துல வச்சுக்க மாட்டாங்க, ஒரு துணை நடிகரை எப்படி ஞாபகம் வச்சுப்பாங்க இல்லையா? அடுத்ததா 2019 நட்புனா என்னன்னு தெரியுமான்ற திரைப்படத்துல ஹீரோவா நடிச்சிருந்தாரு. இந்த படமும் அவருக்கு பெரிய அளவு வெற்றியை கொடுக்கல. ரீசெண்டா வந்த டாடா படம் மட்டும்தான் இவருக்கு பெரிய ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்த ஸ்டார் திரைப்படம் இவருக்கு பெரிய ஹிட் கொடுக்கும்னு நினைச்சாங்க. ஆனா அந்த படமும் வெளியாகி ஃபிளாப் ஆகிடுச்சு. இருந்துமே கவின் அவர்கள் தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு நடிச்சிட்டு இருக்கிறதா தான் சொல்லப்படுது.
வெற்றிங்கிற விஷயம் ஈஸியா யாருக்குமே கிடைச்சிடாது. நம்ம எவ்வளவு பர்சன்டேஜ் உழைப்ப போட்டாலும் அந்த அளவே நமக்கு திருப்பி அந்த வெற்றிங்கிற விஷயம் கிடைக்கும்னு சொல்லவும் முடியாது. இவ்வளோ டாப்ல இருக்க நடிகர்கள் கூட ஆரம்ப காலத்துல கஷ்டப்பட்டு தான் முன்னேறி வந்திருக்காங்க. அந்த மாதிரி நமக்குமே லைஃப்ல ஹார்ட் டைம்ஸ்ன்றது இருக்கதான் செய்யும். அதையெல்லாம் நம்ம தாண்டி வரணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.